Friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா மணமாக நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய பூச்செடிகள் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன். அதே மாதிரி நம்ம புதுசாக நம்ம சேனலை பார்க்காதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரேரான ரோஸ் கலெக்ஷனும் ஒரு ஃப்ரூட் கலெக்ஷனும் எல்லாமே வீடியோவாக போடுவேன். அப்படி இல்லைன்னா கேட்லாக்கில் இருக்கும், கேட்லாக்கில் பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு எதனா பிளான்ஸ் வேணுன்னா கூட நம்ம ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டு கூட தெரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பார்க்குறீங்க என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க செண்பக பூ. எவ்வளோ பிளான்ட்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இங்கே பாருங்களா, இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு செண்பகம். எந்த அளவுக்கு வாசனையாக இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பூ வச்சாவே போதும், நம்ம தலையில் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சாமி ஃபோட்டோ முருகருக்கெல்லாம் உகந்த பூ பார்த்தீங்கன்னா இந்த செண்பகம். வீட்டுக்கு ஒரு செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வாசனை இருக்கிறது தான் நம்ம சாமி ஃபோட்டோக்கோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் நம்மளுக்கு வந்து மொட்டோடையும் ஃப்ளவரோடையும் இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டட் ஒட்டு பிளான்ட் தான். அங்கே பாருங்க எத்தனை மொட்டு இருக்குங்க. அதே மாதிரி இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செண்பகத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லீஃபுக்கு நடுவுலையும் ஒரு ஒரு மொட்டு வரும். இங்கே பாருங்க, ஒரு ஒரு லீஃபுக்கு நடுவுலையும் ஒரு ஒரு மொட்டு வந்துட்டே இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேலுக்கு ஒரு நம்ம வர ஒரு 3 அடி ஹைட்டில் வரைக்குமே நம்ம ஹைட்டாக இருக்குது பிளான்ட்ஸு. அதே மாதிரி துளிர்கள் வர வர பார்த்தீங்கன்னா இங்கே ஒடிச்சு விட்டிங்கன்னா அடுத்தது அடுத்தது பிரான்ச்சஸ் பிரிஞ்சு இந்த மாதிரி பிரிஞ்சு உங்களுக்கு வந்து கீழே நிலத்தோடய பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து பூ வைக்கும். ஒரு எந்த அளவுக்கு பாருங்கள், மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம். ஒரு 14 இன்ச்சு பாட்டில் வந்து ரீபாட் பண்ணி வச்சிங்கனாவே போதும், நல்லா சூப்பராகவே இருக்குங்க. அதே மாதிரி எல்லா பிளான்ட்ஸ்லையுமே உங்களுக்கு மொட்டு ஃப்ளவர் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கிங்க. சூப்பரான தரமாக இருக்கிற பிளான்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஆரஞ்சு செண்பகம் வேணுன்றவங்க கேட்லாக்லேயே இருக்கும். ப்ரைஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கிங்க. நம்ம அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன செண்பகம் பார்க்குறீங்கன்னா ஒயிட் செண்பகம் தாங்க பார்க்க போகிறோம். இதுவும் பாருங்க எத்தனை மொட்டு இருக்குன்னு, எல்லாமே மொட்டு ஃப்ளவரோட தான் இருக்குங்க. இந்த செண்பகம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரும். பார்க்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இங்கே பாருங்களேன், அது கொஞ்சம் நல்லா ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். நல்லா இது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இங்கே பாருங்க, அதே மாதிரி எல்லா பிளான்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரும் மொட்டோட தாங்க இருக்குது. இந்த ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே பாருங்களேன், இந்த பிளான்ட் எல்லாம் ஒரு 2.5 அடி ஹைட் வரைக்குமே இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். இதுவுமே ஒரு ஒரு லீஃபுக்கு நடுவுலையும் ஒரு ஒரு மொட்டு வைக்குது. இங்கே பாருங்க, பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் பிக்சர் கேட்குறீங்க, ஃபோட்டோ கேட்குறீங்க. அந்த வீடியோலலாம் எந்த மாதிரி பிளான்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் அதே பிளான்ட்ஸ் தான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்த செண்பக வெரைட்டி என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க முட்டை செண்பகம். இது மொட்டை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நல்லா காஃபி கலரில் வரும். இது ஓப்பன் ஆனதையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க ஃப்ளவரு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை கம கம கமன்னு இருக்கும். மொட்டு பாருங்கள், இந்த ஒரு ஒரு செடியிலையும் பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சேலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற பிளான்ட் தான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். எல்லாமே இந்த மாதிரி இருக்குதா? இதுதான் என்னங்க கருப்பு கருப்பாக இருக்கீங்களா? இது இந்த மாதிரி தான் இந்த மொட்டை செண்பகம் மாதிரி இந்த மாதிரி காஃபி கலரில் தான் மொட்டு வைக்கும். பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது.
நல்லா ஸ்டெம்மெல்லாம் நல்லா தடுப்பமாக நல்லா இருக்கும். பிளான்ட்ஸ் எல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவே இருக்கும். எல்லா பிளான்ட்ஸுமே மொட்டோட தாங்க இருக்குது. யாருக்கு வேணால் இந்த மொட்டை செண்பகம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது குண்டு மல்லிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது சீசன் டைம், சீசன் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்குது பாருங்கள். எல்லா பிளான்ட்ஸ்லையுமே நல்லா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ. யாருக்குமே இந்த வந்து குண்டு மல்லி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வாசனையாகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு ஒரு செடி ரெண்டு ரெண்டு செடி வச்சாவே போதும். நம்ம நிறைய மொட்டு இந்த மாதிரி வைக்கும் போது ஒரு முழம் ரெண்டு முழம் நாமளே பறித்து வந்து நம்ம வச்சு கட்டி வச்சுக்கலாம். பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேலுக்கு பார்த்தீங்கன்னா யாருன்னா புக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். துளிர்களோட மொட்டுக்களோட எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாக மலர்ந்துருச்சிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுடுங்க. நல்லா ஒரு புதர டைப்பில் நல்லா ரவுண்டாக வளரும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன ஃப்ளவர் பார்க்குறீங்களா? இதுதாங்க பாரிஜாதம். நல்லா ஒயிட் கலரில் மலர்ந்துருக்கு. நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இதுவும் நல்லா ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்கவே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக ஓப்பன் ஆகி மலர்ந்துருக்கு. ரவுண்ட் ஷேப் இன்னொரு ரவுண்டு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, நல்லா சக்கரா மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா சாமிக்கு உகந்த பூ. நல்லா மொட்டோடையும் இருக்கும், ஃப்ளவரோடையும் இருக்குங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். யாருக்கு வேணாலும் கேட்லாக்ல இருக்குங்க இது ப்ரைஸ். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ரெண்டு அடுக்கு மல்லிங்க. நல்லா ஒரு ரெண்டு அடுக்கு மலரும். முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு மல்லி, இது ரெண்டு அடுக்கு மல்லி. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 10 அடுக்கு மல்லியும் இருக்குது. நல்லா ஒரு மினி ரோஸ் டைப் இருக்கும். இந்த ரெண்டு அடுக்கு மல்லி பாருங்கள், இதே மாதிரி நல்லா மொட்டோடையும் இருக்குது, ஃப்ளவரோடையும் இருக்குது. பிளான்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எடுத்து வச்சே காமிக்கிறேன். பிளான்ட்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு லிட்டர் கவரில் இருக்குது. இந்த மாதிரி நல்லா துளிர்களோடும் இருக்குது, மொட்டோடையும் இருக்குங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு அடுக்கு மல்லி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இருவாச்சி மல்லி. இங்கே பாருங்களேன், இந்த மல்லி பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கும் போதே தெரியும். நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு அடுக்காக இருக்கும். மொட்டையே பாருங்கள், நல்லா அடுக்கு அடுக்காக இருக்கும். ஓப்பன் ஆகும் போது ரெண்டு அடுக்காக இருக்கும். நல்லா பார்க்கும் போதே பெரிய பெருசாக இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிலாம் கொஞ்சம் மெதுவாக வளரும். இந்த இருவாச்சி மல்லியை பொறுத்த வரைக்கும் வேகமாக ஒரு கொடி டைப்பில் புதர் டைப்பில் வேகமாக வளருங்க. பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாக இருக்குங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாகவே மொட்டு தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. மாடிக்கு மேலே வைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இருவாச்சி மல்லியெல்லாம் புக் பண்ணி வாங்கி வச்சிங்கன்னா வேகமாக வளர்ந்து அதிகமாக பூ கொடுக்கும். யாருக்கு வேணாயும் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஃப்ளவர் பிளான்ட் பிடிச்சிச்சோ யாருக்கு வேணாலும் கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறைய ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகுக்கு வைக்கிற ஒரு பிளான்ட்டோ இல்லை இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கு வந்து ஷோக்கு வைக்கிற பிளான்ட்டோ நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ அப்டேட்டே பண்ணிகிட்டே இருக்கேன். யாருக்கு வேணுமோ, இல்லை எங்களுக்கு வீடியோவில் சில பிளான்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன். யாருக்கு எந்த பிளான்ட் வேணுமோ கேட்லாக்லேயும் இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு எதுனா பிளான்ட் வேணுமோ கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.